அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தின காணொலியில் நம்ம பார்ப்பது நம்ம வந்துட்டு யாரும் சொல்லாத ரகசியம். ஆப்ஷன் செயின் மட்டும் நம்மளுக்கு போதும். அதில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் மற்றும் இம்ப்ளைட் வாலிட்டி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பிளேலிஸ்ட்னு ஒன்று இருக்குது. அதுலேயே நம்மளுக்கு வந்துட்டு நம்மளுடைய ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி நம்ம என்னென்னலாம் போட்டிருக்கோமோ அதெல்லாம் நீங்கள் வந்து பிளேலிஸ்ட்லேயே பார்க்கலாம். அதில் இங்கே யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற இடம், அதுக்கு ஒரு டைட்டிலாகவே நம்ம வந்து பிளேலிஸ்ட்டு இருக்குது. அதனால் அதனை பின்தொடர்ந்து பாருங்கள். இங்கே முதல்ல நம்ம வந்துட்டு என்எஸ்சி அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு எக்ஸ்சேஞ்ச். இது வந்து நம்ம வந்து பை மற்றும் செல் செய்யறதுக்குண்டான ஒரு சந்தை என்எஸ்சி. இந்த என்எஸ்சிக்கு வந்து என்ன வருமானம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். அப்போ பை மற்றும் செல் இங்கே நடைபெற்றால் மட்டும்தான் நம்மளுக்கு என்எஸ்சிக்கு வருமானம் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அப்போது நம்மளை வந்து வருமானம், அதாவது நம்ம வியாபாரம் பண்ணால் தான் அவங்களுக்கு வருமானம். அப்போ நம்ம வந்து வியாபாரம் பண்ணுவதற்கு என்னெல்லாம் தூண்டுதல் பண்ணணுமோ அவங்க அதையெல்லாம் செய்ய போகிறாங்க. அப்போ அதில் நீங்கள் வந்துட்டு ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஷேர் மார்க்கெட்னாலே நம்மளுக்கு வந்துட்டு அபாயம்தான், அதிலே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேஷ் மார்க்கெட் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு ஒரிஜினல் மார்க்கெட். கேஷ் மார்க்கெட்டுங்கிறது ஒரிஜினல் மார்க்கெட். அப்போ கேஷ் மார்க்கெட்டில் பை பண்ணவங்க என்ன பண்ண போகிறாங்க? செல் பண்ண மாட்டாங்க. இன்வெஸ்டராக இருந்தால் செல் பண்ண மாட்டாங்க, ட்ரேடராக இருந்தால் செல் பண்ணுவாங்க. அப்போ பை மட்டும் பண்ணிட்டு செல் மட்டும் பண்ணாமல் இருந்தால் இங்கே ட்ரேடிங் நம்மளுக்கு என்ன ஆகும்னா குறைந்து விடும். அப்போ எப்படி என்எஸ்சிக்கு வருமானம் இருக்கும்? அப்போ அதனால் நம்மளுக்கு ஆபத் பாண்டவனாட்டம் நம்மளுக்காக உருவானவங்க தான் நம்மளுக்கு வந்து டெரிவேட்டிவ் சந்தை. இந்த டெரிவேட்டிவ் சந்தைக்கு என்ன இல்லைன்னா உரிமை இல்லை, ரைட்ஸ் இல்லை. அப்போது உரிமை இல்லாத ஒரு வியாபாரத்தை நம்ம கிட்ட கொடுத்து அதில் உங்களுக்கு லாப நட்டம் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு அவங்க கொடுத்துட்டாங்க. அப்போது இங்கே ஒரு கான்ட்ராக்ட் கிரியேட்டர், அதாவது இங்கே பாருங்க, இப்போ nifty நான் போடுறேன். இதில் வந்து ஃபியூச்சர்ஸ், டெரிவேட்டிவ் ஃபியூச்சர்ஸ், டெரிவேட்டிவ்ஸ்னாலே நம்மளுக்கு ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் தான் டெரிவேட்டிவ்னு சொல்லுவாங்க. இங்கே நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கான்ட்ராக்ட் ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. இந்த May 30 contract, 27 June contract, 25 July contract இப்படின்னு ஒரு கான்ட்ராக்டை கிரியேட் பண்ணுறாங்க. அப்போது இந்த கான்ட்ராக்டுக்கு உயிர் இருக்கும் நாள் அதுதான் இந்த எக்ஸ்பைரி. இந்த நாளோட அதோட இதுக்கு வந்து உயிர் இல்லை. உயிர் இருந்தாலும் கூட உரிமை இல்லை. ஆனால் உரிமை இல்லாத பொருளுக்கு உயிர் இருக்கிறது வந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு ஸ்டாக் எடுக்கிறீங்க, இப்போ ரிலையன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ரிலையன்ஸ் ஸ்டாக்கை வந்துட்டு பாருங்க. இப்போ ரிலையன்ஸ்னால் எல்லாத்துக்கும் தெரிஞ்சோம்னால நம்ம ரிலையன்ஸுங்கிற நிறுவனத்தை போடுறோம். இதுக்கும் நம்மளுக்கு ஃபியூச்சர் இருக்குது. இதில் பாருங்க, ஒரு நிறுவனத்தில் இப்போ நீங்கள் ரிலையன்ஸில் உரிமை கொண்டாட வேண்டும்னா நீங்கள் ஈக்விட்டியில் தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும், கேஷ் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணணும். ஆனால் இங்கே பாருங்க, ஃபியூச்சர்ஸ், ஸ்டாக் ஃபியூச்சர்ஸ் எடுக்கிறேன். இதுலேயும் 3 கான்ட்ராக்ட் இருக்குது. இப்போது இந்த ஃபியூச்சர்ஸை நீங்கள் பை பண்ணால் செல் பண்ணாலும் நேரடியாக ரிலையன்ஸ் நிறுவனத்தில் என்ன பண்ண முடியாது அப்படின்னா உரிமை கொண்டாட முடியாது. இதுதான் முதல் விஷயமா நம்ம எடுத்துக்கணும். No rights. அந்த நிறுவனத்து மேலே நீங்கள் என்ன பண்ண முடியாது, ரைட்ஸே எடுத்துக்க முடியாது. அதாவது இப்போ நீங்கள் ஈக்விட்டியில் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிவிடெண்ட், ஓட்டிங் ரைட்ஸ்ன்னு பல விஷயமும் இருக்குது. போனஸ் ஷேரு என்னென்னமோ ஆக மொத்தம் ஏகப்பட்ட உரிமை வந்துட்டு ஈக்விட்டியில் இருக்குது. ஆனால் ஃபியூச்சரில் பை பண்ணவங்களுக்கு லாபம் அல்லது நட்டம் மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த நிறுவனத்து மேலே உரிமை கொண்டாட முடியாது. அதனால தான் நம்மளுக்கு வந்துட்டு டெரிவேட்டிவ் மார்க்கெட்டுக்கு ரைட்ஸ் இல்லை. இதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா என்எஸ்சி உரிமை இல்லாத ஒன்றை உரிமை இருக்கிற மாதிரி நம்மளுக்கு பாவித்து கான்ட்ராக்ட் கிரியேட் பண்ணுறாங்க. அப்போ கான்ட்ராக்ட் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கான்ட்ராக்டை நான் கிரியேட் பண்ணிட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்போது இங்கே என்ன பண்ணுறாங்க, பையர் அப்படிங்கிறவங்க நீங்கள் பை பண்ணிக்கோங்க, செல்லராக இருக்கிறீங்க அப்படின்னா செல் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். கான்ட்ராக்டை நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. நீங்கள் என்ன பண்ணலாம், பை பண்ணணும்னு நினைக்கிறவங்க பை பண்ணிக்கோங்க, செல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க செல் பண்ணிக்கோங்க அப்படின்னாச்சு. எக்ஸ்பைரி எப்போ, எக்ஸ்பைரினா அந்த முடிஞ்சு போகுதா இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா எக்ஸ்பைரி எப்போ நீங்கள் பை பண்ணியிருந்தா கண்டிப்பாக செல் பண்ண வேண்டும். அந்த பொசிஷன் என்ன பண்ணணும், பொசிஷனை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணணும். இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் செல் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா பை பண்ணி அந்த பொசிஷனை கம்ப்ளீட் பண்ணி நில் அப்படிங்கிற பொசிஷனில் என்எஸ்சிக்கு கொடுத்துடணும். ஏன்னா ஒரு பொசிஷன் ஓப்பனில் இருந்தால் அதுக்கு உரிமை கொண்டாடக்கூடிய வாய்ப்பாக மாறும். அந்த உரிமை கொண்டாடுனாங்கன்னா என்எஸ்சி அவங்களுக்கு எப்படி அதை கொடுக்கும்? அப்புறம் தான் நிறைய பிரச்சனைகள் வந்து ஆக்ஷன் அப்படி இப்படின்னு நிறைய போகுது. நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். ஆக மொத்தம் இங்கே என்ன பண்ணுறாங்க, என்எஸ்சி அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கான்ட்ராக்டை நம்மளுக்கு அவங்க தான் கிரியேட் பண்ணி தர்றாங்க. ஒரு ஒப்பந்தம் தர்றேன், நான் ஓப்பனாக ஒரு பொசிஷனை கொடுக்குறேன், அதை நீங்கள் பையும் பண்ணலாம் அல்லது செல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நம்மளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார்கள். எக்ஸ்பைரி அப்போ அவங்க என்ன பண்ணணும், அதை கவர் பண்ணிடணும். புரிஞ்சிருச்சுங்களா? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை புரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறதும் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டிங்கிறது புரிஞ்சுக்கலாம். இப்போ நாம அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அப்போ நம்ம சொன்னோம் என்எஸ்சிக்கு வருமானம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ இங்கே வியாபாரம் நடக்கணும். அப்போ நம்ம இப்போ முழுக்க முழுக்க பார்க்கறது ஆப்ஷன் ட்ரேடிங் அப்படிங்கிறதுனால நீங்க யோசிச்சு பாருங்க. முன்பெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், இது யாரை குறை சொல்ற இது கிடையாது, இது நீங்க வேற விதமா யோசிக்க வேண்டாம். இது ரெண்டு விதமா நீங்க பார்க்கலாம். இப்போ இந்த நிறுவனம் வந்து ஒரு ப்ராஃபிட் காமிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நான் 1,00,000 ரூபாய் ப்ராஃபிட் காமிச்சிருக்கேன் அப்படின்னு வருது இங்க.
ப்ராஃபிட் நான் வந்து 1 லட்ச ரூபா ப்ராஃபிட் காமிச்சிருக்கேன். அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா என்னுடைய சேல்ஸ் அப்படிங்கிறது இங்கே ரொம்ப முக்கியம். இங்கே என்ன வருது, நான் வந்துட்டு 2 லட்ச ரூபாய் நம்மளுக்கு வருமானம் வருது, 2 லட்ச ரூபாய் வருமானம் வருது. அதில் எக்ஸ்பென்ஸ் வந்துட்டு நான் 1 லட்ச ரூபாயை கழிச்சதுக்கப்புறம், இது சும்மா ரஃபாக போடுறேன், இதில் ஏகப்பட்ட கேள்வி கேட்க வேண்டாம். அப்போ இதில் 1 லட்ச ரூபாய் லாபம், அதாவது வருமானம் இன்கம் எக்ஸ்பென்ஸ் இதை கழித்து நம்மளுக்கு வர்றது லாபம் அப்படின்னு போட்டேன். இது ப்ரீ டேக்ஸ்டா போஸ்ட் டேக்ஸ்டா அப்படியெல்லாம் பொதுவாக உங்களுக்கு புரிதலுக்காக நான் சொல்லியாச்சு. இதுவே நான் வந்து வருமானத்தை அதிகப்படுத்தவில்லை, இந்த 2 லட்சங்கிற வருமானத்தை அதிகப்படுத்தாம 2 லட்சம் எக்ஸ்பென்ஸை மட்டும் குறைக்கிறேன். 1 லட்ச ரூபா எக்ஸ்பென்ஸுக்கு பதிலாக 80,000 எக்ஸ்பென்ஸ் பண்ணுறேன். அப்போ என்ன ஆகுது, எனக்கு 1,20,000 ரூபாய் என்ன ஆகுது, ப்ராஃபிட் ஆகுது. அப்போது இது வந்து சிறப்பா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. வருமானமும் உயரணும், எக்ஸ்பென்ஸும் உயரலாம், அதுக்கப்புறம் ப்ராஃபிட் வருதுன்னா அது வேற விஷயம். ஆனால் இங்கே எக்ஸ்பென்ஸை குறைச்சி மட்டும் ஒரு லாபத்தை அதிகரிக்கிறோன்னா அந்த நிறுவனம் வந்து சரியாக செயல்படலை அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். ஏன்னா இன்கம் நம்மளுக்கு அதிகமாகணும். இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து 1 லட்ச ரூபாய்க்கு டேர்ன் ஓவர் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க ஒரு எடுத்துக்காட்டுக்காக. அப்போது இங்கே ஒன்றுமே ஏற்ற வேண்டாம். இங்கே வந்துட்டு ஒரு 50 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிற பொருளை 100 ரூபாய்ன்னு சொல்லிட்டா, 50 ரூபாய்க்கு ட்ரேட் நடக்கிற பொருளை 100 ரூபாய்ன்னு சொல்லிட்டா இங்கே 1 லட்சங்கிறது என்னமா மாறிடும், 2 லட்சமா மாறிவிடும். இங்கே நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். இதை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் இதை ஒரு ஜாக்கிரதையை யோசிக்கணும். அதுதான் இங்கே வந்து என்ன வராங்கன்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இதுக்கு பேர் வந்து இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. அப்போ என்எஸ்சிக்கு தெரியும், ஒரு புரிதலுக்காக சொல்றேன், இது மட்டும் ஒரு காரணி கிடையாது. இங்க வந்து இப்போ ஒரு ஆர்பிஐ மீட் நடக்கிறாங்க. அப்போ ஆர்பிஐ மீட் நடக்கும்போது அது என்எஸ்சிக்கு கண்டிப்பா தெரியக்கூடிய வாய்ப்பாக தான் இருக்கும். அப்போ ஆர்பிஐ மீட் நடக்கும்போது கண்டிப்பா ஒரு நியூஸ் பேஸ்டு அதுக்குள்ள இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இது ஒரு சும்மா ஒரு காரணி மட்டும்தான். அப்போ இங்க கண்டிப்பா ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது எதற்காகனா ஒரு ஹெட்ஜிங் பர்பஸுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னு தெரியும். அப்போ கண்டிப்பா ஒரு நியூஸ் பேஸ்டு சந்தை அப்படிங்கும்போது ஒரு பொசிஷனை ஹெட்ஜ் வந்து ஓப்பனா இல்லாம இருக்குமா? ஒரு பொசிஷன் ஓப்பனா கொடுக்க மாட்டாங்க, ஹெட்ஜ் பண்றதுக்கு தான் முற்படுவாங்க. அப்ப ஹெட்ஜ் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சா கண்டிப்பா அனைவரும் இந்த பொருளை பயன்படுத்த போறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நம்மளுக்கு என்ன ஆகலாம்? இப்போ இந்த பொருளை டிமாண்ட் கிரியேட் ஆக வேண்டாம், டிமாண்ட் கிரியேட் ஆக வேண்டாம், ஆனா அந்த பொருளை கண்டிப்பா அவங்க பயன்படுத்துவாங்கன்னு தெரியுது அப்படின்னா இங்க ஒண்ணும் இல்லை. என்எஸ்சி வந்துட்டு ஒரு புரிதலுக்காக தான் இது. இங்கே 22,500 கால் 129 ரூபான்னு இருக்கு. இங்கே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 10ன்னு இருக்கு. அப்போ இந்த 10ன்னு இருந்ததுன்னா 10க்கு 129ன்னு ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கோங்க. இது வாங்குபவர் விற்பவர் எதுவுமே எச்சாக வேண்டாம். இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 20ன்னு பண்ணுனா இது 129 ரூபா இருக்காது, ஒரு 200 ரூபா ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். இங்கே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 30ன்னு பண்ணால் ஒரு 250 ரூபா அப்படி மாறிடும். புரியுதுங்களா? அப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாகுதுன்னா மறைமுகமாக சந்தையில் ஒரு நியூஸ் இருக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னும் பல காரணிகள் இருக்கு, நான் உங்களுக்கு புரிதலுக்காக மட்டும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைந்தால் நம்மளுக்கு என்ன ஆகலாம்? நியூஸ் இல்லை அப்படின்னு அர்த்தம். சந்தையில என்ன வேணாலும் நடக்கலாம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு கண்ணில் தெரிஞ்சதை மட்டும் நம்ம பார்த்து சொல்றோம். திடீர்னு நியூஸே இல்லாத பொருள் ஏறக்கூடாதா இறங்கக்கூடாதானால கேள்விகள் வரும். புரிதலுக்காக, இது புரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம சொல்றோம். அப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகரிக்கும் போது அதற்கு ஒரு தன்மை, ஒரு நியூஸ் பேஸ்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். குறையுது அப்படின்னா இப்போ இந்த பொருள் 10 இருக்கு, இங்க 129 ரூபா இருக்காங்களா, மார்க்கெட் ஏறவும் வேண்டாம் இறங்க வேண்டாம். இதே 22,500 இருக்கு, இங்க இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 10க்கு பதில் 5ஆ மாறிச்சுன்னா இந்த பொருள் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 90 ரூபாய்க்கு கீழே போயிடும். அப்போ டிகே நடக்குது அப்படிங்கிறதே நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ சந்தை வந்துட்டு எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறது இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஏற்ற இறக்கத்தை வச்சு பண்ணலாம். இதை வைத்து சிலரெல்லாம் வந்துட்டு சில தவறான தகவல்களையும் சிலர் வந்து கொடுக்குறாங்க. தவறான தகவல்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்தால் விலை ஏறப்போகுது, ப்ரைஸ் ஏறப்போகுது, இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைந்தா ப்ரைஸ் குறையுது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை. இங்கே முதல் நம்ம புரிந்து கொள்ளணும். இங்கே வந்து நான் வந்து இது ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இந்த எடுத்துக்காட்டு வந்துட்டு இதுக்கு ஒப்பீடு ஆகுதா இல்லையா நம்மளுக்கு தெரியல. இருந்தாலும் தவறாக இருந்தால் என்னை மன்னித்து கொள்ளுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு திருடன் இருக்கான். திருடனுக்கு என்ன தேவை? அவன் திருடணும். அவன் திருடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டானா அவன் பணக்காரர்களிடம் திருடுவானா அல்லது பிச்சைக்காரர்களிடம் திருடணும்? அதாவது ரிச் ஆர் புவர் அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் பணக்காரர் பிச்சைக்காரன் சொன்னதும் கூட தப்பாக இருந்துக்கலாம். ரிச் ஆர் புவர் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அப்போ ஒரு திருடன் நம்மளுக்கு வந்துட்டு புவர், பணம் இல்லாதவர்களிடம் போய் திருட போயிட்டாருன்னா இவருக்கு என்ன கிடைக்கும்? ரிச் பணக்காரரிடம் திருட போயிட்டா என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது முதல் முடிவு பண்ணிங்க. இப்போ திருடன் வந்துட்டு எங்க போய் திருட போறான்? கண்டிப்பா அவன் ப்ராபபிலிட்டி திறமையானவனா இருந்தானா கண்டிப்பா பணக்காரர்களிடமிருந்தான் திருடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இங்க ஆப்ஷன் செல்லர் அப்படிங்கிறது யார் அப்படின்னா பிரீமியம் திருடர்கள். பிரீமியத்தை திருடர்கள். ஏன்னா அவங்க எங்க வந்து, அதாவது ரிச் ஆர் புவர். அப்போ ரிச்னா இந்த இடத்துல யாரு கட்ட பிரீமியம் அதிகமா இருக்கோ அவங்க கட்ட இவங்க கொள்ளையடித்தா தான் இவங்களுக்கு அதிகமான கிடைக்கும். இது மட்டும் அர்த்தமா எடுத்துக்காதீங்க. அப்ப ஆப்ஷன் பிரீமியம் இங்க 100 ரூபாய் இருக்கு அப்படின்னா இப்போ இவங்க செல் அடிச்சா 101 ரூபாய்க்கு தான் செல் அடிக்க முடியும் ஒரு எடுத்துக்காட்டுக்காக. இதே இம்ப்ளைடு வாலிட்டி அதிகமா இருந்தா இந்த 100 ரூபா பொருள் 150 ரூபா இருக்க போகுது. அப்ப 150 ரூபாய்க்கு செல் அடிக்கிறாங்கன்னா இந்த 101 ரூபாய் ஜீரோ ஆச்சுன்னா அவங்களுக்கு 100 ரூபா தான் ப்ராஃபிட் செல்லருக்கு. இதே 150க்கு செல் அடிச்சிருந்தா இது ஜீரோ ஆகுதுன்னா 150 ரூபா ப்ராஃபிட் வரும். இது வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக. இதனால இது மட்டும் பிரீமியம் அதிகமாக இருந்தால் போய் செல் அடிச்சிடாதீங்க. நீங்க வந்து எதா இருந்தாலும் பார்த்து நீங்க தான் முடிவெடுக்கணும். அப்போ இங்க புரிதலுக்குள்ள கொண்டு வாங்க. அப்போ பிரீமியம் அதிகமா இருந்தா மேல போறக்கும் வாய்ப்பு இருக்கு, கீழே வரக்கும் வாய்ப்பு இருக்கு. அது எதன் அடிப்படையில்னா ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியை உள்ள கொண்டு வந்தா தான். இப்ப சந்தை நீங்க யோசிச்சு பாருங்க, இம்ப்ளைட் வாலிட்டி அதிகமா இருக்கு. அப்ப நீங்க வந்து பிரைஸ் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல சந்தை எப்படியெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறத கொண்டு வாங்க. இப்போ சந்தை ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிறாங்களா, ஓப்பனுக்கு மேலே இருக்கிறாங்களா, எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம். அப்ப இந்த மூன்றுக்கு மேலே இருந்தா அவங்களுக்கு என்ன இல்லை, ரெசிஸ்டன்ஸ் இல்லை. அப்ப ரெசிஸ்டன்ஸ் இல்லாத இடத்துல இந்த இம்ப்ளைட் வாலிட்டி அதிகமா இருந்தா அப்ப என்ன ரியாக்ட் ஆகுது அப்படின்னு நீங்க கொண்டு வரணும். அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல இருக்காங்க, சந்தை மேல போகுது, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேல இருக்கிறாங்க, ஓப்பனுக்கு கீழே இருக்காங்க, எஸ்டர்டே ஹைக்கு கீழே இருக்கிறாங்க. இல்ல அல்லது ஓப்பன் ஹை வச்சுட்டாங்க, ஓப்பன் ஈக்குவல் டு ஹை வச்சுட்டாங்க. அப்ப சந்தை மேலதான் போகணும். ஆனா ஓப்பன் ஹை இருக்குன்னா என்ன அர்த்தம், ஓப்பனான பொருளே தான், ஓப்பனான விலை தான் இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அப்ப என்ன ஆகணும், லாஜிக் அடிப்படையில் பார்த்தா அவங்க கீழே தான் வரணும். நீங்க என்ன நினைக்கலாம், இம்ப்ளைட் அதிகமா இருந்தா மார்க்கெட் மேலதான் இருக்கு, அப்ப என்ன பண்ணலாம், மேலதான் போகும்னு நினைக்கிறீங்க. அங்க நம்மளுக்கு ஓப்பன் ஹைங்கிறது கொடுத்துட்டாங்க, அப்போ மேல போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஓப்பன் ஹை பிரேக் பண்ணா வேற மாதிரி வாய்ப்பு வரும், ஓப்பன் ஹை பிரேக் பண்ணலைன்னா ஒரு வாய்ப்பு வரும். அப்போ இதை வந்து நீங்க என்னன்னா இதை மட்டும் வச்சு முடிக்க முடியாது, சூழ்நிலை மாற்றங்களையும் நீங்க அடிப்படையாக கொண்டுதான் இங்க முடிவு செய்ய வேண்டும். அப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமா இருந்தா அவங்க பிரைஸ் இன்க்ரீஸ் ஆவாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கம்மியா இருந்தா பிரைஸ் டிக்ரீஸ் ஆகுதுன்னு நினைக்க வேண்டாம். இது அனைத்துமே உங்களுக்கு previous close, open, high, low இதை வச்சு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி அதோட நீங்க மிங்கிள் பண்ணுனா அப்போ பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் இல்லை அப்படின்னா, தடுப்பே இல்லைன்னு என்ன ஆகும்? இப்போ ஒரு ராக்கெட் மேலே போகுது, நம்மளுக்கு வந்துட்டு ஒரு தடுப்பு இல்லைன்னா போயிட்டே இருக்கலாம். ஒரு தடுப்பு இருந்ததுன்னா என்ன ஆகும்? அந்த ராக்கெட் அதுக்கு மேலே போக முடியுமா? அப்போ நீங்கள் நினைச்சு பாருங்க, இம்ப்ளைடு வாலிட்டி அதிகமாக இருக்குது, ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது, ஆனால் அதுக்கு ரெசிஸ்டன்ஸ் இருக்குன்னா அதை தாண்டி போக முடியுமா? அந்த ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே நம்ம எடுக்கிறது அனைத்துமே உங்களுக்கு தெரியும். ஒரு நீங்கள் ஸ்ட்ராட்டஜி பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜின்னு வச்சிருப்பீங்க. அப்போ அதனை புரிந்து அதற்குள்ள இது பண்ணணும். அப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டினா நம்மளுக்கு சந்தையில் ஏதாவது ஒரு பயங்கரமான விஷயம் உள்ள இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி பயங்கரமான விஷயத்துக்கு விலை ஏறவும் செய்யலாம், விலை இறங்கவும் செய்யலாம். அது எதன் அடிப்படையில்னா சூழ்நிலை அடிப்படையில். இதை முதல் கொண்டு வந்துக்கோங்க. நிறைய பேர் இம்ப்ளைடு வாலிட்டி கம்மியாக இருந்தால் வாங்கிடுங்க, இம்ப்ளைடு வாலிட்டி ஜாஸ்தியாக இருந்தால் வாங்கிடுங்க அப்போ சொல்லுவாங்க. அப்போ இது கரெக்ட் கிடையாது. எப்பவுமே சந்தையோட ஒன்றி பார்க்கணும். இது ஒன்று. இது இம்ப்ளைடு வாலிட்டிக்கு நம்ம முடிச்சாச்சு. இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஃபீட்பேக்காக கொடுங்க. அப்போ இதுக்காக ஒரு மேற்கொள்றதுக்கு இன்னொரு காணொலி மேற்கொள்றதுக்கு முயற்சி பண்ணலாம். அடுத்தது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். இங்கே எல்லாரும் OI, இங்கே நிறைய பேர் பிரச்சனைக்குள்ளே போகிற காரணம் என்னன்னா, இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்டோட அர்த்தம் என்ன தெரியுங்களா? முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. ஒரு பொசிஷன் வந்துட்டு கவர் பண்ணாத பொசிஷன் தான் ஓப்பன் பொசிஷன். கவரிங் பண்ணாதது. இப்போ நான் பை பண்ணிட்டேன், நான் என்ன பண்ணணும்? செல் பண்ணணும். செல் பண்ணாதானே பொசிஷன் வந்து கவர் ஆகும். இதான் கவரிங் சொல்றது. அப்போ நான் செல் பண்ணவே இல்லைன்னா இந்த பை என்னவா இருக்கும்? ஓப்பன்ல இருக்கும். அதே மாதிரி நான் செல் பண்ணிட்டேன், நான் செல் பண்ணா என்ன ஆகும்? நான் பொசிஷன் கவர் பண்ணணும், நான் பை பண்ணணும். அப்போ நான் பை பண்ணல. அப்போ செல் அடிச்சவங்களும் ஒரு பொசிஷனை கவர் பண்ணாது ஓப்பன் தான், பை பண்ணவங்களும் செல் பண்ணாதது ஒரு ஓப்பன் தான். அப்போ ஒரு பொசிஷன் ஓப்பன்ல இருக்கு அப்படின்னா அவங்க பொசிஷனை க்ளோஸ் பண்ணல அப்படிங்கிறது அர்த்தம் தான் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ இதுல லாங் பொசிஷனும் என்ன பண்ணலாம்? ஓப்பன்ல இருக்கலாம், ஷார்ட் பொசிஷனும் ஓப்பன்ல இருக்கலாம். இதைத்தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, விலை அதிகமாகுது, ஓப்பன் இன்ட்ரெஸ்டும் அதிகமாகுது, open interest change in open interest சொல்லுவாங்க, அதுவும் அதிகரிக்குது அப்படின்னா விலை அதிகமாகும் அப்படின்னு எதிர்பார்ப்புல நிறைய பேர் சொல்லி பார்த்திருப்பீங்க. ஆனா இதே இடத்துல ஓப்பன் இன்ட்ரெஸ்டும் அதிகமாகுது, சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகுது, ஆனா பிரீமியம் குறையுதுன்னா அப்படியே லாஜிக் மாறிடும். அப்போ இது எல்லாமே என்ன ஆகுதுன்னா விலை ஏற்றம் அல்லது இறக்கத்தின் அடிப்படையில தான் இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்க்கு நீங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும். அப்போ இதை நீங்க தவறா புரிஞ்சிட்டீங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமானாலே லாங் பொசிஷன் தான் அதிகமாகுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது பெரிய தவறான நிலைக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்பாகவும் இருக்கலாம். அப்போ இங்க ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பொசிஷன் ஓப்பன்ல இருக்கு அப்படின்னு. அப்ப சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு என்னன்னா, இப்போ நேற்று வந்துட்டு இது 1,69,000 ரூபாய், 1,69,000 1,70,000ன்னு வச்சுக்கலாம் ஒரு எடுத்துக்காட்டுக்காக. 1,70,000 நான் ரவுண்டாக பண்ணிட்டேன். 1,69,981ங்கிறது 1.70ன்னு பண்ணிட்டேன். இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, 2845 அப்படிங்கிறது பாசிட்டிவ்ல இருக்கு. அப்போ இந்த 2845க்கு 3000ன்னு வச்சுக்கோங்க. அப்போ நேற்று வந்து 1,67,000 கான்ட்ராக்ட் வந்து ஓப்பன்ல இருந்திருக்கு. இன்னைக்கு 3000 அதிகமானதுனால 1.70 வந்திருக்கு அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். அப்போ விலையும் அதிகரிக்குது, சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்டும் அதிகரிக்குது அப்படின்னா அதற்குண்டான பொருட்கள், அதாவது அதனுடைய காரணம், அதனுடைய தன்மை மாறுபடும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். இதை ஒரு எடுத்துக்காட்டுக்காக நீங்க எடுத்துட்டீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்ட்ரைக்கில் இருந்து அடுத்த ஸ்ட்ரைக்குக்கு மாறுறாங்க அப்படிங்கிறத ஒரு பொருளை எடுத்துக்கோங்க. இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு எப்பவுமே வந்து ரவுண்ட் ஃபிகர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ 22,500, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,000. அதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எப்பவுமே அதிகமாக இருக்கும், ரவுண்ட் ஃபிகர்ஸ்ல எல்லாம் அதிகமாக இருக்கும். அப்போது இங்கே யோசிச்சு பாருங்க. இப்போது நான் வந்து ஆனியன், வெங்காயம் அப்படிங்கிற இது வந்துட்டு ஒரு கிலோ 20 ரூபாய்க்கு விற்கும் போது, 30 ரூபாய்க்கு விற்கும் போது, 40 ரூபாய்க்கு விற்கும் போது நான் மாற மாட்டேன். விலை அதிகம் தானே, பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாங்கிறோம். திடீர்னு இது ஒரு 300 ரூபா போயிருச்சு. அப்போ என்ன பண்ணுவோம், வெங்காயமே பயன்படுத்தாம என்னெல்லாம் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதே 20 ரூபாய்க்கு வேற எந்த பொருள் நம்மளுக்கு கிடைச்சா அதுல சமைக்கலாம் அப்படின்னு நம்மளுக்கு சமையல் வல்லுநர்களுக்கு தெரியும். அப்ப என்ன பண்ணுவோம், அந்த பொருளுக்கு மாறிடும். அப்ப வெங்காயமே இல்லாம எந்த பொருளை பயன்படுத்தி வேற சமையல் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த பொருளுக்கு ப்ராடக்ட்டுக்கு என்னவாங்க, மாறிடுவாங்க. நல்லா புரிஞ்சிருச்சுங்களா? அப்போ இங்க வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கம்மியானதுக்கு அப்புறம் இங்க ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகுது அப்படின்னா இந்த பொருள் மேல இருக்கிற அவங்க ஆர்வம். இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இது ஒரு 129 ரூபா இருக்கு, உங்க கிட்ட வந்து ஒரு 150 ரூபா தான் இருக்கு அப்படின்னா 150 ரூபாய்க்குள்ள இருக்கிற வரை 129 ரூபாய்க்கு இதை வாங்குவீங்க. இவன் 200 ரூபா ஆயிட்டா என்ன பண்ணுவீங்க, இவனை வாங்க முடியாது. ஏன்னா உங்க கிட்ட இருக்கிறது எவ்வளோ, 150 ரூபா. அப்ப நீங்க எங்க காமிப்பீங்க, ஓ இங்க வந்து இங்க ஒரு 32 ரூபா 42 ரூபா இருக்காங்களா, அப்ப என்ன பண்ணுவீங்க, என் கிட்ட இருக்கிற பணத்துக்கு நான் இதை போய் வாங்கிக்கிறேன் அப்படின்போம். அதுதான் இங்க வித்தியாசமே, இங்க ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் இங்க ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுக்கும். அப்போ இந்த ப்ராடக்ட் ஒரு பொருள் இருந்து இன்னொரு பொருளுக்கு மாறுறது. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட நேத்து வந்து இப்ப பாத்தீங்கன்னா வெங்காயம் 20 ரூபா இருக்கும்போது ஒரு 100 கிலோ விற்கிற இடத்துல 300 ரூபா ஆனதுன்னா 100 கிலோ விற்காது, ஒரு 30 கிலோ விற்குதுன்னு வச்சுக்கோங்க.
இன்னொரு ப்ராடக்ட் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு 10 கிலோ தான் வியாபாரம் நடந்திருக்கும். அப்போ இதற்கு மாற்ற ஒரு பொருள் வரும்போது அது என்ன ஆகும், 100 கிலோக்கு அது வியாபாரம் நடக்கும். அப்போ இதனை பொறுத்து தான் சில விஷயங்கள் மாறுபடும். அதனால நம்மளுக்கு டெரிவேட்டிவ் மார்க்கெட்டுக்கு என்ன இல்லை அப்படின்னா ரைட்ஸ் இல்லை. அப்போ இதை கிரியேட் பண்ணி கொடுக்கறது யாரு அப்படின்னா என்எஸ்சி தான் நம்மளுக்கு கான்ட்ராக்டை கிரியேட் பண்ணி தர்றாங்க. எதற்காக அப்படின்னா அங்கே ட்ரேடிங் ஒன்று நடந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு இன்கம் கிடைக்கும். அப்போ இதற்காக இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படிங்கிறது இவங்க தேர்ந்தெடுத்து கொடுக்கறது தான். இங்கே இப்போ வாலட்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆனாலே நம்மளுக்கு என்ன, இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்துட்டு 1 லட்சம் வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 1 லட்சம் கோடி வருமானம் அப்படின்னா அடுத்து வந்துட்டு சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் 1,50,000 கோடி வருமானம் அப்படின்னா அது சிறப்பாக இருக்கும். ஆனால் இங்கே என்ன ஆகும், இந்த 1 லட்சம் கோடிங்கும் போது ஒரு ப்ராடக்டோட விலை 100 ரூபாய் இருக்கு. அப்போ அந்த ப்ராடக்டோட விலை சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகாம அந்த பொருளோட விலை 150 ரூபா ஆயிருச்சு. அப்போ அதனால ஒரு ஜிஎஸ்டி இம்ப்ரூவ் ஆகுறது, ஜிஎஸ்டி இன்கம் இம்ப்ரூவ் ஆகுது, நாட்டுக்கு நல்லனா நல்லது கிடையாது. இதுதான் ஒரு சின்ன புரிதல் உங்களுக்காக. அப்போ ஒரு பொருள் விலை அடிப்படையில் கொண்டு வர்றது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இதை நீங்கள் புரிஞ்சுட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டையும் புரிஞ்சுட்டு சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டையும் நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா இந்த ஆப்ஷன் செயினுக்குள்ள இருக்கிற ரகசியங்களை நீங்கள் பலவாறு நீங்கள் பண்ண முடியும். அதனால இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியும் open interest, change in open interest வச்சு நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணணும். அது எதன் அடிப்படையில்னா ப்ரைஸ் ஏற்றம் இறக்கம் அடிப்படையில் உங்கள் ஸ்ட்ராட்டஜி மாறுபடும். அதனால இம்ப்ளைடு வாலிட்டி அதிகமாக இருந்தால் மேலே போகும், இம்ப்ளைடு வாலிட்டி குறைவாக இருந்தால் கம்மியாகும். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாச்சுன்னா மார்க்கெட் மேலே போகும், ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சால் கீழே போகும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ப்ரைஸ் விலை மாற்றத்தின் அடிப்படையில் இதனை பொருத்தி பாருங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். இது உங்களுக்கு புரிஞ்சவங்க இது எப்படி நீங்கள் புரிஞ்சிட்டீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.